M G R T V நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப மூத்த அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசுவோம். வணக்கம்.
வணக்கம் மார்ஷால், சொல்லுங்க.
இபிஎஸ் அவர்கள் சமீபத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு இனி அந்த ஒன்றிணைப்பு ஒருங்கிணைப்புக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நார்மல் பாலிடிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவரை இன்னமும் கட்சி பாலிடிக்ஸ்குள்ளேயே நீங்க சுருக்கிட்டு இருக்கீங்களா சார்?
இல்லை, அவரை யார் மதிக்கிறா?
எதிர்கட்சி தலைவர்
எங்க சோனியாவும் மு க ஸ்டாலின் தான் மதிக்கிறாங்க, மோடியும் மு க ஸ்டாலின் தான் மதிக்கிறாப்புல. ரெண்டு பவர்ஃபுல் நேஷனல் பார்ட்டிஸு, ரெண்டு பேருமே வந்து ஒருத்தர் பத்து எம்பி வச்சிருக்காப்புல, ஒருத்தர் பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்கு வச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே மு க ஸ்டாலின் தமிழக முதல்வர் தான் மதிக்கிறாங்க. ஜீரோ எம்பி எடப்பாடி பழனிசாமி யார் மதிக்கிறா?
முதலமைச்சர்ன்றதுக்காக மதிக்கிறாங்க.
இருபத்தி ரெண்டு எம்பி வச்சிருக்கனால மதிக்கிறாங்க. அப்போ இவர் எதிர்கட்சி தலைவருங்கிறக்கா இவரை மதிப்பு கொடுத்தாருன்னு அடுத்தபடியா
திருமாவளவனுக்கு கொஞ்சம் குறைஞ்சபட்ச நம்பிக்கை இருக்குன்னா, ஒரு குறைஞ்சபட்ச நம்பிக்கை இருக்கு.
திருமாவளவன்
ஒருவேளை திமுக கைவிட்டுட்டா நம்மளுக்கு எடப்பாடி இருப்பாரு.
இல்லையே, அவர் தெள்ள தெளிவா ரெட்டை குழல் மூணு குழல் துப்பாக்கி அது இதுன்ட்டாப்புலையே, எடப்பாடியை வேற அடிச்சிட்டாருப்பிள்ளையா அவரு. இல்லை, திருமாவளவன் மதிக்கல. நீங்கள் எடப்பாடிக்கும் அது தெரியும். அதனால தான் அவர் பாஜக கூட்டணிக்குள்ளே வந்தால் மோடி நம்மளை மதிக்க மாட்டார். இருபத்தி ரெண்டு எம்பி வச்சிருக்கக்கூடிய ஸ்டாலினை தான் இருபத்தொம்போது வரை மதிப்பார். நம்ம கூட்டணிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தினாலே மோடி வந்து டக்குன்னு சீமானை கூட சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு எடப்பாடி அவமானப்படுத்தி விட்டுருவாருன்னு தெரியும். அதனால் அவர் தெளிவாக வந்து கூட்டணி இல்லை, பாஜகவோட கூட்டணி இல்லைங்கிறது தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவர் மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பார். உள்ளே வந்து அவமானப்பட்டுறக்கூடாதுங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவாகவே இருப்பார். அதே மாதிரி இணைப்புங்கிறதுலையும் அவர் இணைப்பை வந்து ஏற்றுக்கல. காரணம், இணைப்புன்னு வந்தால் ஓபிஎஸ்க்கு கையெழுத்து கொடுக்க வேண்டியிருக்கும். தென் மாவட்டங்களில் செல்வாக்கெல்லாம் போனதுக்கு ஓபிஎஸ் தான் காரணம். ஒரு சீட் தான் ஓபிஎஸ் நின்னார். ஆனால் அதிமுக இந்த அளவுக்கு தென் மாவட்டத்தில் எந்த காலத்திலையும் அடிபடலை. சசிகலா தினகரன் போன போது கூட நம்ம தரவுகளோட பார்க்கணும்.
ம்.
ஓபிஎஸ் வந்து தேனியில் வந்து ரவிநாத் குமாரை ஜெயிக்க வச்சுட்டாப்புல,
சட்டமன்ற தேர்தலில் பெரும்பாலும் இல்லை, தென்பகுதியில் ஜெயிக்கல, எடப்பாடி பகுதியில் தான் ஜெயிச்சாங்க.
ஜெய் ஜெயித்தாங்க. எடப்பாடி பேரில் ஜெயித்தாங்க. அன்னைக்கு வந்து தென் மாவட்டங்களில் ஓரளவு சீட்டு ஜெயித்தாங்க. செல்லூர் ராஜு ஜெயித்தார், ஆர் வி உதயகுமார் ஜெயித்தார், இன்னும் பல முக்குலத்தோர் சந்த நத்தம் விஸ்வநாதன் ஜெயித்தார், திண்டுக்கல் சீனிவாசன் ஜெயித்தார், ஓ பன்னீர்செல்வம் ஜெயித்தார், சிவகங்கைக்காரரு அந்த மாவட்ட செயலாளர் அவர் ஜெயித்தார். இப்படி நிறைய பேர் ஜெயித்தாங்க. இப்போ பன்னீர்செல்வம் போன பிறகு நெல்லையில் எட்டு சதவீதம், ராமநாதபுரத்தில் ஒம்பது சதவீதம், தேனியில் பதிமூணு சதவீதம், மதுரையில் மூணாவது இடம். அதே மாதிரி தூத்துக்குடியில் டெபாசிட் போயிட்டு கன்னியாகுமரியில் நாலு சதவீதம் போனதுக்கு பன்னீர்செல்வத்தை நான் காரணம்னு சொல்ல வரல, அது வேற. பட் இந்த இவ்வளோ இடத்துல இவ்வளோ பின்னடைவுக்கு வந்து ஓ பன்னீர்செல்வம் தான் காரணம். முன்னாடி பன்னீர்செல்வம் கேடயமாக இருந்து காப்பாற்றின போது இந்த அளவுக்கு பின்னடைவு வரல. சும்மா நீங்கள் மேம்போக்கா ஒரு விஷயத்தை அணுகிறது வேற, வாஷ் அவுட் ஆகிருக்குங்கிறத பார்த்து ஒரு விஷயத்த ஆய்வு பண்ணி உணர்றது வேற. ஸோ ஓபிஎஸ் ஒரு சீட்டு தான் நின்னாரு. பட் அவரோட தாக்கம் வந்து தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் அதிமுகவுக்கு இருக்குங்கிறதா நூற்று நூறு உண்மை. அப்போது தென் மாவட்டங்களில் மீண்டும் எழும்பணும்னா ஓபிஎஸ்ஸை சேர்த்து அவருக்கு தினகரனையும் சேர்க்கணும். தினகரன் அவருக்கும் மரியாதை இருக்குது. ஓபிஎஸ்ஸை சேர்த்து அவருக்கு ரெட்டை கையெழுத்துங்கிறத கொடுக்கணும். ரெட்டை கையெழுத்து கொடுத்தா தனக்கு பெரிய ஆபத்தாயிரும், அது நாளைக்கு தன்னோட தலைமையை வந்து வீழ்த்திரும், கட்சியை ஃபுல்லாக பிடிச்சாச்சு, நம்ம கண்ட்ரோலில் வச்சாச்சு, என்னமே யாரையும் சேர்க்கக்கூடாதுங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருக்கிறாரு. அவர் அவர் நிலைமையில உறுதியாக தான் இருக்கிறாரு. மோடியை நம்பி ஜீரோ எம்பியா இருக்கக்கூடியவர் இருபத்தி ரெண்டு எம்பி இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்காக தன்னை மோடி அவமானப்படுத்திடுவாருன்னு நினைப்பாரு, வரமாட்டாரு. அதிமுக ஒன்றிணைணும்னா பன்னீர்செல்வத்துக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு போனோம், அதுக்கு வரமாட்டாரு. ஸோ அவர் இன்னும் பதிமூணு வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, ஆட்சிக்கு வரலன்னாலும் பரவாயில்ல, அவர் வந்து ஒற்றை தலைமையா பாஜக கூட்டணி இல்லாம தான் அவர் பயணிப்பார். அதனால தான் நான் சொன்னேன், அவர் பிரதான எதிர்கட்சி தலைவருங்கிற அந்தஸ்தே அவர் இழப்பார்.
எப்படி அடுத்த தேர்தல்
அடுத்ததுல கண்டிப்பாக இழப்பார், கண்டிப்பாக இழப்பார். வன்னியர் பெல்ட்டை தவிர ஒரு எங்கேயும் இல்லை. கொங்கு வேளாளர் பெல்ட்டிலே அவர் பலவீனப்பட்டு போவார். கொங்கு வேளாளர் பெல்ட்டிலே அண்ணாமலை ஒரு அடி அடிப்பார்.
இருபத்தஞ்சு எம்எல்ஏக்கள் இருந்தா போதும், அது கூட எடுக்க மாட்டேன்.
இருபத்தி நாலு எம்எல்ஏ கூட வந்து விட மாட்டார். இருபத்தி நாலு வந்தால் போதும், இரநூத்தி முப்பத்தி நாலு இருபத்தி நாலு வந்தால் போதும். வன்னியர் பெல்ட்டை தவிர எங்கேயும் ஜெயிக்க மாட்டார். இன்னும் பொறுத்திருந்து பாருங்க, பல சிட்டிங் எம்எல்ஏக்கள் வந்து இவரை காலி பண்ணிக்கிட்டு என்டிஏக்குள்ளே போயிடுவாங்க. இவரை காலி பண்ணிட்டு என்டிஏக்குள்ளே பலரும் போயிடுவாங்க. பா பொறுத்திருந்து பாருங்க. இவரை நம்பி எம்எல்ஏ ஆக முடியாதவங்கெல்லாம் எப்படி இவரு கூட நிற்பாங்க?
இப்படிதான் வேலுமணின்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கீங்க, ஒன்றும் நடக்கல, ஒன்றும் நடக்கல.
ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கு, நான் சொல்லிட்டு இருக்கல என்னைக்குமே. நான் சட்டமன்ற தேர்தல் காலகட்டத்தில் தான் அந்த பட்டாசு வெடிக்கணும்னு தான் நான் தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன். என்னோட எந்த ஸ்டேட்மெண்ட்லையும் உடனே வராதுன்னு தான் சொன்னேன். தோத்து போன கட்சியில் பிளவு, முப்பத்தி மூணு சதவீதத்தில் இருந்த அதிமுக அன்னைக்கு இருபது சதவீதத்துக்கு போயிட்டு இருட்டை கொண்டு ஓட்டை அடைக்கிற மாதிரி பாராளுமன்றம் அசம்பிளின்னு சும்மா சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த பதிமூணு சதவீதம் காலியாததுக்கு காரணம் தோத்து போன கட்சியில் உள்ள பிளவு. மீண்டும் இருபது சதவீதத்தில் இருக்கக்கூடிய கட்சி பிளவை சந்திச்சதுன்னா அது ரொம்ப மோசமாக போயிடும். அதனால பிளவுபட மாட்டாங்க. அதே வேளையில் ஈவ் ஆஃப் the எலெக்ஷனில் ஒரு முட்டல் மோதல் இருக்கத்தான் செய்து. எடப்பாடியை வச்சு எம்எல்ஏ ஆக முடியாதுன்னு சொன்னவங்கெல்லாம் எடப்பாடிக்கு டாட்டா காட்டிக்கிட்டு வேற எங்கேயும் எம்எல்ஏ சீட்டு கிடைக்குதுன்னா அந்த திசையை நோக்கி போவாங்க. அதில் அண்ணாமலை ரூட்டில் பாஜக திசையில் வரக்கூடியவங்களும் இருப்பாங்க. லாஸ்ட் மினிட்ல திமுக பக்கம் செந்தில் பாலாஜி ரூட்ல திமுக பக்கம் போகக்கூடியவங்களும் இருப்பாங்க. ஸோ எடப்பாடிக்கு எப்படி போனாலும் அண்ணாமலையும் ஒரு அடி தான், செந்தில் பாலாஜியும் ஒரு அடி தான். ரெண்டு பேரும் எடப்பாடி பழனிசாமியை வீக்கெண்ட் பண்ணுற வேலையை தான் ரெண்டு பேருமே பார்ப்பாங்க. எடப்பாடி தான் லீடர் ஆகணுங்கிற எண்ண ஓட்டத்தில் மற்றவங்களோட நலனை பற்றி கவலைப்படாமல் தன் தன்னை சேஃப்கார்ட் பண்ணி தன்னோட அரசியலை தன்னை முன்னிறுத்தி அதை பண்ணிட்டு இருக்கிறாப்புல. அதுல இவர் இமேஜை வளர்த்து விடுறதுலையும் இவர் லீடர் ஆகுறதுலையும் எம்எல்ஏ ஆக முடியாத மற்ற அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு என்ன ஒரு லாபம் வந்துட போகுது? ஸோ அவங்க வந்து என்டிஏ நோக்கி பயணிப்பாங்க ஓபிஎஸ் ரூட்டில், அடுத்து திமுக நோக்கி பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் நடக்க போகுது. நாம் வந்து லாஜிக் இல்லாமல் எதையும் சொல்ல மாட்டேன். அரசியல்வாதிக்கும் அவங்க இன்ட்ரெஸ்ட் தான் மெயின். அப்படி அவங்க இன்ட்ரெஸ்ட்டை யார் காப்பாற்றுவா? எடப்பாடியால் காப்பாற்ற முடியுமா? நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இருபத்தஞ்சி வரும்னு சொல்றீங்க, நான் அந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கல. டாக்டர் ராமதாஸ் சேர்த்தாருன்னா ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு முப்பது எம்எல்ஏ வட தமிழகத்தில் வரும். அதில் ராமதாஸுக்கு ஒரு ஏழு எட்டு வந்துட்டுனா இவர் எதிர்கட்சி தலைவராட்டே வந்துவிட மாட்டார். அந்த அளவுக்குள்ளதான் அந்த இது இருக்குமே தவிர இதை தாண்டி இவருக்கு எங்கேயுமே வெற்றி வாய்ப்புங்கிற அளவுக்கு இல்லை. நீங்க சொல்ற மாதிரி மக்கள் தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் அந்த ரெட்டலையா இருக்குது? இல்லவே இல்லை. பத்து புள்ளி அஞ்சு வன்னியர் கொடுத்தனால தான் அவர் விழுப்புரம், சிதம்பரம், சேலத்துலலாம் முப்பத்தஞ்சு சதவீத வாக்கை தாண்டி இருக்கிறாரு. ஏன் ராமநாதபுரம், திருநெல்வேலி இங்கெல்லாம் வந்து சிங்கிள் டிஜிட்டுக்கு போறாரு? ஏன் ஆனானப்பட்ட மதுரையிலே ஒரு powerful candidate, Agamudayar candidate doctor Saravanan இன்னும் ஒரு பாஜக கேண்டிடேட்டு மூணாவது தள்ளிட்டு போயிட்டாங்கல்ல இவரை. ஸோ இந்த ரெட்டலைங்கிறது எம்ஜிஆர் ஜெயலலிதா இருந்த ரெட்டலை இல்லை, பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்ததுனால வன்னியர் வாக்க பெறக்கூடிய ரெட்டலை தான். இவங்க வன்னியர் ஏரியாவை தவிர வன்னியரின் பெருந்தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு வேற எங்கேயுமே சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை. அதனால வன்னியர் ஏரியாவை வச்சு தான் நிற்பேன். நான் எடப்பாடியில் அவர் அறுபதாயிரம் ஓட்டில் ஜெயித்துருவார். இப்போ ஐம்பதாயிரம் லீட் காட்டியிருக்காரு. சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியில் அவருக்கு அறுபதாயிரம் ஓட்டில் ஜெயிப்பார். வன்னியர்கள் இன்னொரு தடவை அவருக்கு விசுவாசமாக ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் தெரியுது. ஏன்னா அன்புமணியும் ராமதாசும் அந்த ஏரியாவுக்குள்ளே போய் அரசியல் பண்ண முடியலை அவங்களுக்கு. பண்ணுனாங்கன்னா கொஞ்சம் உடைக்கலாம். அவங்க அதை பண்ணாமல் அவங்க அரசியலை பண்ணும்போது பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரியா, நம்ம ஜாதிக்கு மட்டும் இந்த பெருமையை யாரையா கொடுத்தா, எடப்பாடி தான் ஐயா கொடுத்தாருங்கிறதுல அவங்க வந்து எடப்பாடி பின்னாடி நிற்கிறாங்க. அவங்க எட்டு தொகுதியில சட்டமன்ற தேர்தல் அதிமுக லீட் பண்ணிருக்கு. அதுல குமாரபாளையம் தங்கமணிக்கு தொகுதி, தங்கமணிக்குள்ள தனிப்பட்ட செல்வாக்கு, அனைத்து தரப்பு மக்களையும் அரவணைச்சு செட்டியாரு அவங்கவங்களெல்லாம் அரவணைச்சு எடுத்து அவர் அந்த லீடை காட்டிட்டாரு தங்கமணி. தங்கமணி அதுல பாராட்டுக்குரியவராக தான் நான் பார்க்குறேன். வேலுமணி அதுல கோட்டை விட்டுட்டாரு, பதினேழு சதவீதம் தான் அவர் போயிருக்குது. அண்ணாமலை அதுல முப்பதுக்கு மேலே எழும்பி வந்துட்டாரும் போது வேலுமணி தன்னோட கிரிப்பை வந்து இழந்துட்டாரு. தங்கமணி நிரூபிச்சிருக்காரு. நம்ம தரவுல வச்சுதான் எந்த மேட்டருமே யாருக்குமே சொல்லக்கூடிய ஒரு தன்மை தான் நம்மகிட்ட உண்டு. அப்படி உள்ள தொகுதியில் ஒன்று குமாரபாளையம். இதை தாண்டி மீதி ஏழு தொகுதியும் வன்னியர் பெல்ட் தொகுதி தான். அதில் சேலத்தில் எடப்பாடி, எடப்பாடிக்கு தொகுதி, அவருக்கு செல்வாக்கு, வன்னியர் பகுதிக்கும் நீர்ப்பாசனத்தை நல்லா பண்ணி கொடுத்துருக்காருன்னு தான் சொல்கிறாங்க. நீர்ப்பாசன வசதிகளை ஃபர்ஸ்ட்ல கொங்கு வேளாளருக்கு பண்ணார். அப்புறம் வன்னியர்க்க நிலங்களுக்கும் நீர்ப்பாசன வசதியை பண்ணிட்டாங்கன்னு தான் கிரவுண்ட் ரிப்போர்ட் சொல்லுது. நான் கிரவுண்ட் ரிப்போர்ட்டை மாற்றியெல்லாம் சொல்லவே மாட்டேன் மார்ஷல். அதை நம்ம ஒத்துக்கிட்டு போனால் தான் நம்ம சொல்கிறது நாளைக்கு கரெக்டாக வரும். ஒன்று. அடுத்து வந்து நாமக்கல்ல பரமத்தி வேலூரும் சங்ககிரியும் ரெண்டும் வெள்ளாள கவுண்டர் ப்ளஸ் ஒன் இயர் ரெண்டோரும் சேர்ந்து ஓட்டு போட்டனால தான் இங்கே லீடாக இருக்குது. வெறும் வெள்ளாள கவுண்டர் ஓட்டு போட்டு லீடாக முடியாதுங்கிறது தான் கோயம்புத்தூர் பொள் இந்த பகுதியிலெல்லாம் நம்ம பார்த்தோம். பொள்ளாச்சி, திருப்பூர்லாம், திருப்பூர் பொள்ளாச்சியிலெல்லாம் சில பாதிக்கு மேற்பட்ட தொகுதிகளில் பாஜகவை தாண்டி இருக்கலாம், திமுகவை தாண்ட முடியல. குமாரபாளையத்தில் மட்டும்தான் திமுகவை தாண்டி இருக்காங்க. ஸோ நாமக்கல்ல உள்ள பரமத்தி வேலூர், நாமக்கல் ரெண்டையும் முடிச்சிருங்க. ஒன் இயர் ப்ளஸ் கொங்கு வேளாளர் இருக்குது. அடுத்து உளுந்தூர்பேட்டை, திருக்கோயிலூர், விடுதலை சிறுத்தைகளை பிடிக்காத பிசி ஓட்டும் ஒன் இயர் ஓட்டும் தான். விடுதலை சிறுத்தைகளுக்கு பிசி ஓட்டுகள் கொஞ்சம் பிடிக்காம தான் இருக்குது. நான் சில இதுகளெல்லாம் திராவிட இயக்கத்தை நான் மதிக்கிறேன். பெரியாருக்கு அரும் பணி பதவி இல்லாமல் பெரியார் செய்த பணிகளை நான் பெரிய அளவில் மதிக்கிறேன். என்னைக்கு நான் அதை குறைச்சி மதிப்பிடக்கூடியவங்க கிடையாது. ஆனால் சில களத்துக்குள்ள சில விஷயங்களை நாம பேசி தான் ஆகணும். முப்பதனாயிரம் ஓட்டு திருமாவளவனுக்கு எதிராக ரெட்டை இலை சிதம்பரத்தில் எடுத்தது பத்தொன்பதுல. அதே சிதம்பரம் தொகுதிக்குள்ள ஜெயங்கொண்டான்ல முப்பதாயிரம் ஓட்டு எடுத்து திருமாவளவன் கொஞ்சம் ஓட்டில் தான் ஜெயித்தாரு. முப்பதாயிரம் ஓட்டு லீடு ஜெயங்கொண்டான் வந்து அதிமுக அணிக்கு வந்தது. அதே ஜெயங்கொண்டான்ல திருமாவளவன் முப்பதாயிரம் ஓட்டு கீழே கிடந்த இடத்துல பாலு நிற்கும் போது பாலு வந்து ஐயாயிரம் ஓட்டுல தோத்து போறாரு. இத்தனைக்கும் அந்த அணி பத்து பர்சன்ட் ஓட்டு ஏறுது. ஸோ அப்போ திருமாவளவனுக்கு எப்படி எதிர்ப்பு இருக்கோ அதே மாதிரி பாமகவுக்கு பாமகவுக்கு எப்படி ஹெவி எதிர்ப்பு இருக்கோ அதே மாதிரி திருமாவளவனுக்கு இப்போ எதிர்ப்பு உருவாயிடுச்சு. அப்படி உருவான எதிர்ப்பில் தான் வன்னியர்கள் மற்றவங்களோட எதிர்ப்பில் தான் ரெண்டு தொகுதி திருக்கோயிலூர், உளுந்தூர்பேட்டை, விழுப்புரத்தில் ரவிக்குமாருக்கு தொகுதி. ரவிக்குமார்ட்ட கேட்டால் தெரியும். பூத் வைஸ் நம்ம ரெட்டிகள் நம்ம டீம் நண்பர் ஒருத்தர் இது பண்ணுறாப்புல, சங்கர்னு ஒருத்தர் ரெட்ராஸ்பெக்டிவ் அனாலிசிஸ் பண்ணுறாப்புல, ரிஷின்னு ஒரு தம்பி எல்லா புள்ளி விவரங்களையும் ஃபிங்கர் டிப்பில் வச்சு பண்ணுறாப்புல. அதை வச்சு நாம எடுத்து பார்க்கும்போது இந்த ரெண்டு தொகுதி இந்த தன்மையில் இருக்குது. அடுத்து அவங்களுக்குள்ள ரெண்டு தொகுதிங்கிறது வந்து அரியலூர், ஜெயங்கொண்டான், சிதம்பரம் தொகுதியில் வன்னியர்கள் தான் முழுக்க காரணம். அப்போ இவர் எட்டு தொகுதி லீட் பண்ணதில் ஏழு தொகுதி வன்னியர் செல்வாக்கில் தான் இவர் லீட் பண்ணியிருக்கிறாரு. அடுத்து குமாரபாளையத்தில் தன்னோட சொந்த செல்வாக்கில் தங்கமணி லீட் பண்ணியிருக்கிறாப்புல. இதெல்லாம் நான் பார்த்து தான் சட்டமன்ற தேர்தலில் ராமதாசும் இவரும் சேர்ந்தாருன்னா வன்னியர்கள் ஆதரவில் அங்கே வெற்றி பெற முடியுங்கிறத அடித்து ஆணித்தரமாக சொல்கிறேன். அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் சகோதரர் தொல் திருமா சேர்ந்தா மாட்டிக்கிடுவார். அது எலி தவளை நட்பாயிரும், பொருந்தா கூட்டணி ஆயிடும். பறையர் ஓட்டு இங்கே செட் ஆயிட்டு பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தி நாலு மூணு எலெக்ஷனில் பறையர் ஓட்டு அப்படியே பாஜக எதிர்ப்பு, பாமக எதிர்ப்பு, அம்பேத்கரைட்ஸ் வந்து அப்படியே செட் ஆயிட்டாங்க. இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி கூட அவர் போனாருன்னா விழுப்புரம் சிதம்பரம் ஓட்டிங் பேட்டர்னை பார்த்தாருன்னா எந்த ஒரு சாதாரண விடுதலை சிறுத்தைகள் கூட அதிமுக கூட்டணின்னா தீ குளிச்சு தற்கொலை பண்றதுக்கு சமம், சயனைடு சாப்பிட்றதுக்கு சயனு ஓடிடுவாப்புலையே. அது ஆதவ அர்ஜுனுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவரு அவர் வந்து ஏசி ரூமில் இருந்துக்கிட்டு களம், ஷானவாசுக்கு களம் தெரியும். நம்ம சொல்லக்கூடிய புள்ளி உரம் நம்ம டீமில் உள்ளவங்க அதிமுக விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி பொருந்தா கூட்டணி அது தேராதுங்க சொல்லிட்டோம். நாம சொன்னதான் அன்னைக்கு சோதரர் தொல் திருமாவளவன் வந்து காஞ்சிபுரத்தில் திமுக கூட்டணி வந்து என்டார்ஸ் பண்ணி பேசிட்டு போயிட்டார். ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி மட்டும்தான். வேல்முருகனை சேர்த்தாலும் ஜெயங்கொண்டான வேல்முருகன் கொடுத்தாலும் ஜெயங்கொண்டான வேல்முருகன் வெற்றி வாய்ப்பு வரும். இதை தாண்டி எடப்பாடி பழனிசாமியால காங்கிரஸ் எம்எல்ஏக்கெல்லாம் ஒருத்தரை கூட எடப்பாடி பழனிசாமியால ஜெயிக்க வைக்க முடியாது. தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் பெல்ட் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி சட்டசபையில இன்னும் கீழே போவார். ஆனால் அதே டைம்ல ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணணும்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு ஓ ஓபிஎஸ்க்கு கையெழுத்து போடக்கூடிய உரிமை கொடுக்கணும். அது கொடுக்கறதுக்கு தயார் இல்லை. நான் இருபது பர்சன்ட் எடுத்துட்டேன், அவர் குறைவான ஓட்டில் தான் இருக்காரு, நான் எதுக்கு அவருக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு கொடுக்கணும்னு கேட்குறாரு. அது அவர் சைட்லேருந்து அந்த கேள்வியை தான் கேட்பார். அடுத்தால மோடி மேலே அவருக்கு நம்பிக்கை இல்லை. இருபத்தி ரெண்டு எம்பி இருக்கிறத வரை ஸ்டாலினுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக நம்மளை கூட்டணி பேசி உள்ளே வச்சு நம்ம ரெட்டையிலே வாங்கிட்டு ஓடுனதுக்கு நம்மளை அவமானப்படுத்தி விட்டுருவாரோன்னு ரொம்ப அச்சப்படுறாரு. ஏன்னா மோடிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பது வரை Edappadi Palaniswami is person of non grata, ஒரு ஆளே இல்லை மோடிக்கு. ஸ்டாலின் இருபத்தி ரெண்டு வச்சிருக்கிறோம், ஸ்டாலின் ஒரு ஆளு. நான் யதார்த்த அரசியலை சொல்றேன். ஒரு லீடர் ஒருத்தர் என்ன பண்ணுவாங்களோ அதை சொல்றேன். என்னோட சுய விருப்ப வெறுப்புக்கு பேசிக்கிட்டு போகக்கூடியவங்க இல்லை. அப்படி போகும்னா வன்னியர்களின் பெருந்தலைவர் ஐயா எடப்பாடி ஆயிட்டாருங்கிறத நான் ஏன் அக்செப்ட் பண்ணிட்டு பேசணும்? அறுபதாயிரம் ஓட்டுல எடப்பாடியில் அவர் ஜெயிப்பாருங்கிறத நான் ஏன் அக்செப்ட் பண்ணணும்? வன்னியர் நிலங்களுக்கும் பாசன வசதிகள் சிறப்பாக செய்து கொடுத்துருக்காருன்னு எனக்கு களத்தில் சொல்றாங்க. அதை ஏன் நான் அக்செப்ட் பண்ணணும்? ஃபர்ஸ்ட்ல அவர் எடப்பாடியில் தோக்கிறதுக்கு ஒரு ஸ்கெட்ச் போடலான்னா ஸ்கெட்ச் போடும்போது தான் அவங்க கிரவுண்ட் இப்படி இருக்கு, களம் இப்படி இருக்குங்க, நீங்க நாடார்களுக்கு மத்தியில் அதிருப்தி இருக்கு, சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவே ஆண்ட அரச மரபர்னு ஜெயலலிதாவே சொன்னதை மிதுன் பழனிசாமிக்கும் எடப்பாடிக்கும் சொல்லதுக்கு என்ன பெரிய ஜான ஜாதி ஆணவ ஆணவம் அது இருந்துட்டு இருக்கு. அன்னைக்கு காலடியில் தானே கிடந்தீங்க, காலில் தானே விழுந்துட்டு கிடந்தீங்க. அதை ஜெயலலிதா சொல்லும்போது அடிமையாக இருந்துக்கிட்டு ஏழு கட்ட எட்டாவது கட்ட அடியாள் சசிகலா குடும்பத்தோட ஆட்கள் கால் எங்க இருக்குன்னு தான் தேடிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு அதை சொல்றதுக்கு என்ன உங்களுக்குன்னு நாடார்கள் அங்கே உள்ள எடப்பாடியில் உள்ள நாடார்கள்லாம் என்கிட்ட பேசுறாங்க. பட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா வன்னியர் ஃபுல்லாக போட்டுருவாங்கங்க, அறுபதாயிரம் ஓட்டுல அவர் ஜெயித்துருவாருங்கிற தகவலை தான் சொல்றாங்க. அப்போ எடப்பாடியில் அவர் பெரிய வெற்றியை பெறுவாருங்கிறதான் நான் பதிவு பண்றேன். ஆனால் அவரால் அந்த வன்னியர் பெல்ட்டு பாமக வேல்முருகன் தவிர எந்த கட்சிக்கும் எந்த ஜாதி எம்எல்ஏக்கும் வந்து அவரால் லாபம் வராது, வரக்கூடிய அரசியல் சூழ்நிலை இல்லை. சும்மா டிவியில் திமுக அண்ணா திமுக திமுக அண்ணா திமுகன்னு கருத்து குரர்களாட்டு தேர்தல் ஆணையத்தை தேர்தல் ரிசல்ட்டை ஏரியா வைஸ் அனலைஸ் பண்ணாம அன்பு சகோதரர்கள் பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவல் நிலைமை அது இல்லை, நாம சொல்றதா இதில் நடக்கும். பட் வன்னியர்கள் அவர் மேல விசுவாசமா இருக்கிறாங்க. கொடுத்தாரியா பத்து புள்ளி அஞ்சுங்கிறதுல அவர் இருக்காப்புல. இப்போ சீமான் தான் அதற்கு எதிர்வினே இப்போ ஆற்ற வாராரு. பிசியில முத்தரேர் யாதவர் செங்குந்தர் விஸ்வகர்மாக்கு ஏன் கொடுக்கல, அதை ஏன் கை வைக்கலங்கிறத சீமான் இப்போ பேச வாராரு. பட் அவர் தமிழ் தேசிய அரசியலுங்கிறனால ரொம்ப இறங்கி பேச மாட்டார். ஓரளவு அதுக்குள்ள வாராரு. எடப்பாடிக்கு அந்த இதுவும் மேலும் ஒரு பலகீனம் சீமானால வரும் நான் கருதுறேன்.
வேலுமணி இணைப்புக்கான முயற்சியில ஈடுபட்டு இருக்கிறதா ஓபிஎஸ் சொல்றாரு.
கண்டிப்பா இணைப்புக்கான முயற்சியில வேலுமணி ஈடுபட்டு இருக்காரு. இணைப்பு பாஜக கூட்டணி இல்லைன்னா வேலுமணி எம்எல்ஏ ஆக முடியாது. அப்போ அவர் எம்எல்ஏ அதுக்கு என்ன உண்டுன்னு அது பார்ப்பாரு. இணைப்பு வந்தால் ஃபிஃப்டி பர்சன்ட் பன்னீர்செல்வம் கையில கொடுக்கணும். இணைப்பு வந்ததும் பாஜக கூட்டணி போகணும்னா அதுவும் லீடர்ஷிப்பு போயிடும். நாளைக்கு பன்னீர்செல்வம் எமர்ஜ் ஆகி நம்ம வீழ்ந்துருவோமோன்னு எடப்பாடி நினைக்கிறார். அதனால எடப்பாடி ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுக்கு சம்மதிக்கவே மாட்டார். நான் பலமுறை சொல்லிட்டேன், அவர் ஒரு பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர். மோடி காலில் விழ மாட்டார். காலில் விழுந்தவரை மோடி அசிங்கப்படுத்திடுவாரோங்கிற பழைய இதுக்கு பண்ணிடுவாரோங்கிற அச்சம் இருக்கு. மேலும் ஜீரோ எம்பியில் இருக்காரு, ஸ்டாலின் இருபத்தி ரெண்டு எம்பியில் இருக்கிறாரு. அதனால மோடியால நம்ம அவமானப்படுத்தப்படுவோங்கிற அச்சம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. அந்த அச்சத்தில் எடப்பாடி மூவ் பண்ணிட்டு இருக்கும்போது தான் பூடம் தெரியாம ஜாமி ஆடக்கூடிய ஆட்கள் சகோதரர் நயினார் நாகேந்திரன், சகோதரி டாக்டர் தமிழிசை வந்து பூடம் தெரியாம ஜாமி ஆடி அசிங்கப்பட கூடிய கோஷ்டிகளாக அவங்க இருக்கிறாங்க. அவர் உள்ள வந்தா மோடியால அவமானப்பட நேரிடும். அதுக்கப்புறம் உள்ள வந்துகிட்டு அப்புறம் சீட் ஷேரிங் யார் சீஃப் மினிஸ்டருங்கிறத என்டிஏ கோர் கமிட்டி தான் முடிவு பண்ணும் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அது முறிஞ்சு போச்சுன்னா அப்புறம் கிறிஸ்தவ முஸ்லீம் மத்தியிலையும் திரும்ப எடப்பாடி வந்து அசிங்கப்பட்டு போவார். அது அவரோட இமேஜுக்கே பெரிய அடியாயிரும். ஸோ அவர் வந்து மோடி எதிர்ப்புலையும் பாஜக எதிர்ப்புலையும் இணைப்பு வேண்டாங்கிறதுலையும் எடப்பாடி இப்படி தான் இருப்பார். அவரை நம்பி அரசியல் வாழ்வு இல்லைன்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் பன்னீர்செல்வம் ரூட்டில் அடுத்த கட்ட அரசியல் பயணத்துக்கு தான் அவங்க தயாராகணுங்கிறதான் என்னோட பார்வை.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி.